சந்தோஷ், நீங்களும் இளநீ வாங்கி குடிங்க. நான் மட்டும் குடிக்கிறதுக்கு எனக்கு என்னவோ ஒரு மாதிரி இருக்கு. நீங்களும் வாங்கி குடிங்க. பாவம், நீங்களும் காலையில ஒன்றும் சாப்பிடல தானே, ஜூஸ் மட்டும் தானே குடிச்சிருக்கீங்க. இளநீ வாங்கி குடிங்க, சூட்டுக்கு ரொம்ப நல்லது.
இல்ல சத்யா வேண்டாம், யாருமே ஒரே ஜூஸ் குடிச்சு குடிச்சு யூரின் டேங்க் ஃபுல்லா இருக்கு, சரிப்படாது, வேண்டாமா, நீ ஏன் குடி.
குடிங்க சந்தோஷ். ஜூஸ்ல எல்லாம் சுகர்லாம் ஆட் பண்ணுவாங்க. இளநீ அப்படி இல்லை, நேச்சுரா உள்ளது. அதுவும் எப்பமாச்சும் நம்ம குடிப்போம், அடிக்கடி குடிக்கவும் மாட்டோம். ம் வாங்கி குடிங்க, எனக்கா வாங்கி குடிங்க சந்தோஷ்.
சரிம்மா சரி குடிக்கிறேன் குடிக்கிறேன். சரி எனக்கு ஒரு இளநீனா ஃபுல்லா குடிக்க முடியாது, ஆல்ரெடி வயிறு ஃபுல்லு. நீ குடிச்சில அதில் கொஞ்சம் தா போதும்.
வேண்டாம் சந்தோஷ், நான் குடிச்ச வச்சில வேண்டாம், நீங்க வேற வாங்கி குடிங்க. இளநீனா இவ்வளவு பூண்டு தான் தண்ணி இருக்கும், ரொம்ப ஒன்றும் இல்லை, அதை வாங்கி குடிங்க, இதெல்லாம் வேண்டாம்.
அட குடு சத்யா, நீ வேற நான் வேறயா, இதுல என்ன இருக்கு? நான் நாளைக்கே கல்யாணம் செஞ்சா நான் வச்ச சாப்பாடு நீ சாப்பிட மாட்டியா? அத மாதிரிதான் தா.
வேண்டாமே.
அட குடுங்கிறேன் குடு. உம் நல்லா இருக்கு, இப்பதான் நல்லா டேஸ்டா இருக்கு. குடிச்சிட்டேன், போதுமா? என்ன நீ நீ குடிக்கிறியா தூர போட்டுட்டுமா?
இல்லைங்க, நிறைய இருக்குது. நான் நீ லேசாக தான் குடிச்சேன், கொண்டாங்க நான் குடிக்கிறேன். சந்தோஷ், ரொம்ப ஜாலியா இருக்கு பாத்தீங்களா இன்னைக்கு. இதுவும் ஒரு ஃபீலா நல்லா தான் இருக்கு. இப்படி யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா காலேஜை கட் பண்ணி நீங்க வீட்டுல போய் சொல்லிட்டு இதுவும் ரவுண்ட் அடிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது. பொதுவாக சொல்லுவாங்களே, திருட்டு மாங்காக்கு ருசி அதிகம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது.
நல்ல பாட்டி மாதிரி நல்ல டைலாக்லாம் பேசுதியே. சரி சீக்கிரம் சாப்பிடு, அடுத்தது நம்ம ஷாப்பிங் போகணும். இப்பவுமே மணி லெவன் தேர்ட்டி ஆயிட்டு, நீ வேற நாலு மணி ஆயிட்டுனா இந்த கமலஹாசன் சொன்ன மாதிரி சந்தைக்கு போகணும், ஆத்தாவையும் காசு கொடுன்னு சொன்ன மாதிரி போகணும் போகணும் போகணும்னு நிப்ப. அதனால டைமை சீக்கிரம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், சீக்கிரம் கூடி நம்ம கிளம்பலாம்.
போங்க சந்தோஷ், கொஞ்சம் என்ன போதுமா கிண்டல் அடிச்சுட்டே இருப்பீங்க. ஹை, அங்க பாருங்க ரோஸ். எனக்கு ரோஸ் வாங்கிட்டாங்களே. எனக்கு நீங்க ப்ரொப்போஸ் பண்ணவே இல்லை நேர்ல, இது வரைக்கும் போன்ல தான் ப்ரொப்போஸ் பண்ணிருக்கீங்க. நேர்ல இது வரைக்கும் நீங்க ப்ரொப்போஸ் பண்ணதே இல்லை. அதனால உங்களுக்கு நீங்க ஒரு பனிஷ்மெண்ட் ப்ரொபோசல். அந்த இருக்குல்ல ரோஸு, ரோஸ் வாங்கி இப்பவே இங்கேயே நீங்க இந்த படத்துல எல்லாம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி என்ன நீங்க இது ப்ரொப்போஸ் பண்ணணும்.
இங்கே சத்யா வேண்டாமே, நான் வேணா அப்புறமா தனியா ப்ரப்போஸ் பண்ணிக்கிறேனே.
அதெல்லாம் முடியாது. நீங்க எவ்வளவு நாள் தனியா எனக்கு ப்ரப்போஸே பண்ணதில்ல. மொபைல்ல தான் அழகா பேசுவீங்க, நேர்ல ஒண்ணுமே பேச மாட்டீங்க. போங்க, எனக்கு இப்பவுமே நீங்க ப்ரொப்போஸ் பண்ணி ஆகணும். போங்க, போய் ரோஸ் வாங்கிட்டு வாங்க.
சரி நீ இளநீ குடிச்சிட்டா வா, அங்கேயே வாங்கி அங்க வச்சு ப்ரப்போஸ் பண்ணிடுறேன். போதுமாமா தாயே, வேற ஏதாவது ஆசை இருக்குன்னா சொல்லி நிறைவேற்றிடுறேன்.
இப்போதைக்கு இதான் மைண்ட்ல வந்துச்சு, இனி ஏதாவது வரும்ல அப்புறம் சொல்றேன்.
லூசு ஒரு மாதிரி இருக்கு லூசு, ரோட்ல வாங்கி ப்ரப்போஸ் பண்ண சொல்லுங்க, யாரும் பார்த்தா என்ன நினைப்பாங்க என்ன?
உங்க ஊர்லயே நீங்க பயப்படல, தைரியமா என் கூட வந்தீங்க, நான் கடைக்கு வந்தீங்க, எங்க அப்புறம் எங்க அந்த தோப்பு அங்க வந்தீங்க, அதே நீங்க பயப்படல. இது வெளி ஊரு, யார தெரியும் உங்களுக்கு? யாரையும் தெரியாது. தைரியமா சும்மா ப்ரப்போஸ் பண்ணுங்க. இதுக்கெல்லாம் பயந்தா எப்படி? நீங்க தானே சொல்லுவீங்க நீ எவ்வளவோ ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குன்னு. அதுல இது ஒண்ணு.
யார் சொன்னா இங்க தெரியாதவங்க இருக்காங்கன்னு? எனக்கு தெரியாதவங்க இது வியாபார விஷயமா நிறைய பேர் இங்கதான் இருக்காங்க. அதுவும் இது ஹைவேஸ் வேற, எல்லாரும் போயிட்டு போயிட்டு வருவாங்க. யாராவது பார்த்தா வீண் பிரச்சனை தான். உனக்கு ஒரு மாசம் டைம் சொல்லியிருக்கேன், அநேகமா நாளைக்கு கூட கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கோ. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா.
ஆ எதுனாலும் பாத்துக்கலாம், போங்க, சமாளிக்காதீங்க.
எட்டு மாசம் லைட்டே தான் வேணுமா?
ஆமா ஆமா, அதே லைட்டு தான், போங்கங்க. ச்சே, காலையில இருந்து இன்னும் வியாபாரமே நடக்கலையே. அவ்வளவு பூ வித்துரும். ச்சே, இன்னும் விக்கலையே. சரி, கொஞ்ச நேரம் கூட இங்க நின்னு பாப்போம். இல்லாட்டா வேற எங்கேயும் போய் நின்னு விற்கான்னு பாப்போம். வேற என்ன செய்ய, இன்னைக்கு நமக்கு இவ்வளவு தான் போல. பாவம் பாவமா இருக்கு சந்தோஷ். நம்ம சொல்றதெல்லாம் செய்யாங்க. நல்ல பையன்.
என்ன என்ன சொன்ன? ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
இல்ல இல்ல, பூவெல்லாம் இவ்வளவு அழகா இருக்க, பேக்ல பட்டர்ஃபிளை வேற நிக்குதே, அழகா இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
லூசு, பூவை வாங்கிடு லூசு, இங்க வச்சு சொல்லணுமா லூசு? எல்லாரும் நிக்காங்க அந்த எத்தப்ப பழக்கடை பழக்கடை இளநீ கடையெல்லாம், யாராவது ஏதோ நினைப்பாங்க லூசு.
அதெல்லாம் யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க. நீங்க வாங்குங்க. உங்களுக்கு பனிஷ்மெண்ட்னா பனிஷ்மெண்ட் தான்.
அக்கா பொக்கே எவ்வளோக்கா?
என்ன தம்பி பொக்கையா? பொக்கே வந்து எண்ணிக்கை கணக்கு தான்ப்பா. இருபதுன்னா அதுக்கு தக்கன ஐம்பது பூ நூறு பூ இருக்கும். உங்களுக்கு எந்த கணக்குல வேணும் சொல்லுங்க. ஒத்த பூவும் இருக்கு.
இல்ல ஒரு ஐம்பது பூ நூறு பூ இருக்கிற மாதிரி தாங்களா, நல்ல லுக்கா இருக்கணும் பாக்குறதுக்கு. பிங்க் கலர் போதும்.
இந்த பூ இருக்கட்டுமா தம்பி? இது நல்லா இருக்கும் பாத்துக்கோங்க. ஒரு வாரம் ஆனாலும் வாடாது. அப்பப்போ நீங்க தண்ணி தெளிச்சு வச்சுட்டா போதும். பொக்கைன்னா நமக்கு நீங்க ஒரு இதுக்கு கொடுப்பீங்க, அப்புறம் வீட்டுல தான் கொண்டு வைக்க போறாங்க. அதான் வாடிடாம இருக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி அப்பப்போ தெளிச்சு வச்சீங்கன்னா ஒரு வாரத்துக்கு இருக்கும் பாத்துக்கோங்க. இந்த பூவும் இருக்கு தம்பி. இது வந்து இருபத்தொரு பூ தான் வரும். அதை விட இது கொஞ்சம் விலை கூட. இது வந்து ஐநூறு ரூபா வரும் பாத்துக்கோங்க. அதுவும் அதே விலை தான். ஆனா அது நிறைய இருக்கும். இது பெரிய ரோஸ். இது வந்து கொஞ்சம் கூட ஒரு வாரம் கூட போகும்.
விலையை பத்தி பிரச்சனை இல்லக்கா, இந்த பூ வேண்டாம், அந்த கொத்தா இருக்கே அதே தாங்க.
இந்தாங்க தம்பி, இந்தாங்க இந்த ரோஸ் ஒண்ணு இருக்கு. இந்தாங்க, உங்க பொண்டாட்டி வச்சு விடுங்க.
ஐயோ அக்கா, இது என்னோட ஒய்ஃப் இல்ல, நான் கட்டிக்க போற பொண்ணு.
எல்லாம் ஒண்ணுதானே தம்பி. கட்டிக்கிற போற பொண்ணுனாலும் உங்க பொண்டாட்டினாலும் ஒண்ணுதானே தம்பி. இந்தாங்க அந்த பூ வச்சு விடுங்க. இந்தம்மா, இப்பதான் தம்பி புலம்பிட்டே இருந்தேன். டெய்லி நேரத்துக்குலாம் முக்கா பூ வித்துரும், கொஞ்சம் தான் இருக்கும். அதான் அங்கிட்டு இங்கிட்டே கொண்டு போகும்போது யாராவது வாங்கிடுவாங்க. இன்னைக்கு ஒத்த பூ கூட விற்கலையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். நல்ல வேளை நீங்களே வந்து வாங்கிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம் தம்பி. பூவெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாவே இருக்குதே. எங்க பூத்த மாதிரி? வெளியூர்ல பூ மாதிரி இருக்குது, எங்க பூத்த மாதிரி இல்ல. எங்க இருந்துக்கா பூவெல்லாம் வரும் உங்களுக்கு? இந்த நீங்க கையில வச்சிருக்கீங்களே இந்த மாதிரி பூவெல்லாம் எங்களுக்கு ஊட்டி கொடைக்கானல் அங்க இருந்து வரும்பா. எங்களுக்கு டெய்லி லாரியில வந்துரும், காலையிலே வந்துரும் பாத்துக்கோ. வேற எந்த அந்த பெட்டியில வச்சிருக்கேன் பத்தியா, இதெல்லாம் எங்க தோட்டத்துல அங்க அக்கம் பக்கத்துல உள்ள தோட்டத்துல பூ போட்டிருப்பாங்க, அங்க இருந்து வாங்கிட்டு வரேன் தம்பி. அப்படியா, நல்லா இருக்கு பூவெல்லாம். டெய்லி இங்க நிப்பீங்களா? தெருவுக்குள்ள எல்லாம் கொண்டு வர மாட்டீங்களா? இல்லம்மா, தெருவுக்குள்ள எல்லாம் விற்காது. பிச்சி பூ மல்லிகை பூனா எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்குவா, தீந்துரும். இது ரோஜா பூ, இது யாரெல்லாம் வாங்குவாங்க, ஏதாவது விசேஷ காரியம்னா வாங்குவாங்க. அல்லாட்டா அந்த காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு இந்த பிள்ளைகள் வாங்கிட்டு போவோம். அப்படிதான். உங்களுக்கு இந்த ஊர் தானே தம்பி? உங்களை இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே, புதுசா இருக்கீங்களே.
ஆமாக்கா, நாங்க தென்காசி, உங்களுக்கு இங்க நாகர்கோவில் தான். இது என்னோட மாமா பொண்ணு, கூடிய சீக்கிரம் மேரேஜ், அதான் இன்னைக்கு வெளியே வந்தோம்.
சரிங்க தம்பி, சரிங்க தம்பி, ரொம்ப நல்லது தம்பி. சரி, பேசி பேசி எப்படி நேரத்தை ஓட்டாதீங்க, ப்ரப்போஸ் பண்ணுங்க.
லூசு, அந்த அக்கா வேற பாக்காங்கடி, ஒரு மாதிரி இருக்குடி எனக்கு.
அங்க வேணா போய் பைக் கிட்ட போய் என்ன பண்ணட்டுமா?
என்னங்க வெளியே கூட்டிட்டு வந்து இப்படி ப்ரப்போஸ் பண்ண ஆசைப்படுறீங்க, இப்படி சொல்லிட்டே இருக்கீங்க. போங்க, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா பேசாம இருங்க, அதை அவங்க கையிலே கொடுங்க.
அம்மா தாயே கோவப்படாதம்மா, ப்ரப்போஸ் தானே பண்ணணும், பண்ணிட்டு தான் போச்சு. என் உயிரிலும் மேலான என் சத்யாவை நான் மனமாற நேசிக்கிறேன். I love you. வெக்கமா இருக்கு.
I too love you my dear Santhosh, thank you.
கனவெல்லாம் நீதானே, விழியே உனக்கே உயிரானே. நினைவெல்லாம் நீதானே, கலையாத யுகம் சுகம்தானே. பார்வை உன்னை அழைகிறதே, உள்ளம் உன்னை அழைக்கிறதே. அந்த நேரம் வரும் பொழுது என்னை வதைக்கின்றதே.
இன்னைக்கு என் லைஃப்ல மறக்க முடியாத நாள் சந்தோஷ். இந்த நாளை நான் என்னைக்குமே நான் மறக்க மாட்டேன். I love to சந்தோஷ். எப்பவுமே என் மேல இப்படி அன்பா இருப்பீங்களா? கல்யாணம் முடிஞ்சாலும் என் மேல இதே மாதிரி பாசத்தோடி அன்போடு இருப்பீங்களா சந்தோஷ்?
உன் மேல பாசமா இல்லாம உன் தங்கச்சி மேல பாசமா இருப்பேன். என்ன லூசு நீ பேசிட்டே இருக்க? இப்ப இல்ல, எப்பவுமே உன் மேல பாசமா தான் இருப்பேன். ஏன்னா நீ என் உயிர் சத்யா.
ஜோடி நல்லா சூப்பரா இருக்குமா உங்க ஜோடி பொருத்தம்.
தேங்க்ஸ்கா.
நானும் எங்க மாமா பையனை கல்யாணம் பண்ணியிருக்கேன். என் வீட்டுல யாரும் சம்மதிக்கல. சின்ன வயசுலயே பேசி வச்சிருந்தாங்க. அப்புறம் கல்யாணம் பண்ணி தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எங்க மாமா தான் போராடி எடுத்து வீட்டுல பேசி சம்மதம் வாங்கி கல்யாணம் பண்ணோம். இப்போ எங்களுக்கு என்ன நல்லா தான் இருக்கும். ஆனா என்ன சமீப காலமா என் புருஷனுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல. அதான் நான் அந்த பூ எல்லாம் விற்கக்கூடிய நிலமா ஆயிப்போச்சு. இல்லாட்டா அவர் என்ன உள்ளங்கையில வச்சு தாங்குவாரு. எனக்கு கிடைச்ச மாதிரி புருஷன் யாருக்கும் கிடைக்கலன்னு அப்படி நான் நினைச்சுதான் கடவுளை இன்னைக்கும் கும்பிட்டுட்டு இருக்கேன். என்ன அப்படி பாத்துக்கிடுவாரு. என்ன என்ன இப்பவும் இந்த வேலைக்கு விடுறதுக்கு அவருக்கு விருப்பமே இல்லை. என்ன பண்ண, அவருக்கு ஸ்ட்ரோக்கு மாதிரி வந்துட்டுமா, வெளியே அனுப்ப முடியுமா? அவர் நல்லா இருக்கிற என்ன நல்லா பாத்துக்கிட்டாரு, ராணி மாதிரி வச்சுக்கிட்டாரு. எங்க வீட்டுல இருந்ததை விட என்ன ரொம்ப நல்லாவே பாத்துக்கிட்டாரு. தங்க செங்கிலாம் நான் எங்க வீட்டுல இருந்து போட்டதே இல்ல. அவரை கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் தங்கத்தையும் நான் கண்ணால பாத்திருக்கேன்னு வையேன். என்ன அப்படி பாத்துக்கிட்டவருமா மகராசன். இன்னைக்கு அவருக்கு என்னன்னு தெரியல, கை கால் ஸ்ட்ரோக்கு. அதையும் நான் பார்த்து அவரை நல்லபடியா குணப்படுத்தி விடணும்னு அந்த கடவுள்கிட்ட தான் வேண்டிக்கிறேன். நீங்க ரியலி கிரேட்டுக்கா, ரொம்ப ரொம்ப கிரேட்க்கா. உங்களை மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க இந்த காலத்துல. எல்லாரும் நல்லா இருக்கிற வரை தான் நல்லா வச்சு பாத்துக்கிடுவாங்க. உடம்பு முடியல பொண்டாட்டி உடம்பு முடியாட்டா புருஷன் விட்டுட்டு போயிருவாங்க, புருஷனுக்கு உடம்பு முடியாட்டா பொண்டாட்டி விட்டுட்டு போயிருவாங்க. அப்படி இருக்கு. ஸ்ட்ரோக்னா சின்ன பிள்ளைய பார்த்த மாதிரி பார்க்கணும். பரவாயில்லக்கா, நீங்க நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. குழந்தைங்க இருக்கா? ஆமாம்மா, ஒரு பையன் தான் இருக்கான். பையன் எட்டாம் கிளாஸ் படிக்கான். அவனுக்கும் படிப்பெல்லாம் பார்க்கணும்ல. என் வீட்டுக்காரருக்கும் போச்சு மருந்து செலவு பார்க்கணும், சாப்பாடு வயிறுன்னு ஒண்ணு இருக்கலாமா, வயிற்று பாடையும் பார்க்கணும். அதுக்குதான் அந்த பூவை விற்று அப்படி பொழப்ப ஓட்டிட்டு இருக்கேன். நல்லா இருப்பீங்கக்கா, கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரம் உங்க வீட்டுக்காரர் குணம் ஆயிடுவாரு. நீங்க இதே இப்ப இருக்கிறத விட நான் நல்லா இருப்பீங்க. உங்க வாய் முகூர்த்தம் பழிக்கட்டுமா? கூடிய சீக்கிரம் நீங்களும் கல்யாணம் பண்ணுங்க. கல்யாணம் பண்ணிட்டு இந்த அக்கா ஞாபகம் இருந்தா வந்து பூ வாங்க வாங்க. என்ன? கண்டிப்பாக்கா கண்டிப்பா. எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு உங்கள்கிட்ட தான் வந்து முத முத பூ வாங்க வருவோம், சரியா? அக்கா ஃப்ளவர் வாஷ் ஒன்று வேணும். ஆ எந்த மாடல் வேணும் பாருங்கம்மா. பாவம் பாத்தீங்களா, வீட்டுல எவ்வளவு தூரம் போராடி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. சே, அவருக்கு முடியாம ஆயிடுச்சே. வீட்டுல என்னெல்லாம் பேசுவாங்க பாத்தீங்களா? நாங்க சொன்ன மாப்பிள்ளைய நீ கல்யாணம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருப்பீலா, வச்சிருப்பீலா. இப்படிலாம் நம்ம எவ்வளவு வீட்டுல பாத்திருக்கோம். பாவம்.
சரி சரி, நீ ரொம்ப ஃபீல் பண்ணாதம்மா தாயே, விடு. அது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு தலையெழுத்துன்னு எழுதியிருக்கும், அது இப்படிதான் நடக்கும்.
சந்தோஷ், இப்போ ஒருவேளை உங்க அப்பா, அதாவது எங்க மாமனார் நம்மள பாத்துட்டாருன்னு இப்ப என்ன நடக்கும்?
<laughs> பாக்கட்டு, எப்ப பாப்பாங்கன்னு சொல்லிட்டு நானே இருக்கேன். என்ன பார்த்தா நம்ம பிரச்சனை சீக்கிரம் முடிஞ்சிடும் பத்தியா? கல்யாணம் தானே, வீட்டுல வேற கல்யாணம் கல்யாணம் பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்க வாய் இன்னும் பேசாம ஆயிரும்ல. <laughs> பாக்கட்டு வரியா? நீ வேணா என் கூட எப்பவுமே வா பைக்ல, நம்ம ரெண்டு பேரும் போவோம்.
என்ன நான் வரமாட்டேன் தைரியத்துலன்னு சொல்லிங்க.
அட லூசு, வா லூசு, வா தானே கூப்பிடுதேன், வா போவோம். அப்படி உங்க எங்க வீட்லயும் போய் பாத்துக்கிட்டு அப்படி உங்க பெரியம்மா வீட்டுல போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு நாளைக்கு கூட விடுறேன், சரியா?
ஆமா, நீங்க செஞ்சாலும் செய்வீங்க, போங்கங்க. சரி, நம்ம இப்படி பேசி நேரத்தை கெடுக்காண்டா, வாங்க அடுத்த ஷாப்பிங் போக வேண்டியது இருக்குது.
ஷாப்பிங்கா? ஷாப்பிங் நினைச்சா பயமா இருக்கு. பொதுவா எங்க அம்மா தங்கச்சி கூட எல்லாம் போனேன்னு வையேன், காலையில வீட்டுல பத்து மணிக்கு கிளம்புறது, கடைக்குள்ள பதினொரு மணிக்கெல்லாம் போவோம்னு வையேன், ஆறு ஏழு எட்டு மணி ஆனாலும் வெளியே வர மாட்டாங்க. இதுக்கு வேண்டிய அவங்க ஷாப்பிங் கூப்பிட்டா நான் கால் வலிக்கு தலைவலிக்கு ஒரு கிளைண்ட்டை பார்க்க போகணும் அப்படி இப்படின்னு எஸ்கேப் ஆயிருவேன். நீ எப்படி இன்னைக்கு பாப்போம்.
சே சே, நான் உங்களை மாதிரி காலையில பதினோரு மணிக்கு போயிட்டு ஏழு மணிக்கெல்லாம் எடுக்கக்கூடிய ஆள் நான் கிடையாதுப்பா. நான் ஒன்பது பத்து மணியாவது ஆக வேண்டாம். நேத்திரி கடை அடைக்கிறத நிக்க வேண்டியதுதான். ஷாப்பிங்கே போறது எப்பமாது, போயிட்டு சீக்கிரம் வர முடியுமா?
அட பாவி, அப்ப நீயும் அதே லிஸ்ட் தானா? அப்ப அம்மா மைனி சம்மந்தி எல்லாரும் ஒண்ணுதான். உங்களை எல்லாம் இப்போ ஒரு கடையில கொண்டு விட்டுட்டு கிளம்பிட வேண்டியதான். எங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட் எத்தனை மணினே கடை அடைப்பீங்கன்னு கேட்டு வந்து உங்களை கூட்டிட்டு போக வேண்டியதான், அப்படிதானே?
அது என்னமோ சரிதாங்க. நான் இல்ல, இந்த உலகத்துல இருக்க எல்லா பொம்பளையும் அப்படிதான். ஷாப்பிங்னு கிளம்புனா கிளம்ப மாட்டோம், கிளம்பிட்டுனா லேஸ்ல வர மாட்டோம். சரி வாங்க பாக்கலாம். இன்னைக்கு எப்படிலாம் நான் பண்ண மாட்டேன், ஏன்னா எனக்கு ஃபோர் ஓ கிளாக் காலேஜுக்கு போய் பூமாரி கூட பிக் பண்ணி வீட்டுக்கு போகணும். அதனால சீக்கிரம் முடிச்சிடுவேன், கவலைப்படாதீங்க.
சரிம்மா வா போவோம்.